அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். இன்றைய ஆன்மீக துளியில் திருப்புவள்ளியிலிருந்து பதினேழாவது பாடல். முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதாம் அறியார் போற்றுவதே என் நாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கு அணியாம் பல்நாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. முன்னொரு சமயத்தில் திருமாலாலும் பிரம்மனாலும் கூட தேடியும் தென்படாத உன்னதமானவை ஈசனின் பொன்னான திருவடிகள். மேலும் பேறு பெற்ற அமரர்கள் மற்றும் குறை கொண்ட அசுரர்களும் கண்டு அறிய முடியாத பெருமை மிக்கவை. அத்திருவடிகளை பூவுலகில் மானிடராகிய நாம் எளிதில் கண்ணார கன்று போற்றிவிட முடியுமா? ஆனால் அவ் இறைவனோ அதிசயமாய் அடியேன் உள்ளத்தில் உவந்து உட்புகுந்து முழுதும் ஆண்டு கொண்டான். என்னே ஆச்சரியம்! மேலும் அணிகலன்களென மாலைகள் போல் அவன் மார்பிலே பல்வேறு நாகங்கள் அசைந்தாடுகின்றன. பெறுதற்கரிய பேறு பெற்ற அந்த நாகங்களை பாடியும் ஆடியும் அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சுக்ரன், புதன், சந்திரன். இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்தில் சந்திரன் சிம்மராசி பெறுகிறார். கன்னிராசியில் கேது அமர்ந்துள்ளார். கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உள்ளார். மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர்.
இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். பெண் கிரகங்களான சந்திரன், சுக்ரன், புதன், சனி, ராகு இன்று வலுத்து உள்ளன. குரு கிரகமோ சுக்ரன் வீட்டில், சூரியன் புதன் வீட்டில். உணவு, ஆடை, அலங்காரப் பொருள்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மீது அரசின் கவனம் செல்லும். சனி வக்ரகதியாய் உள்ளதால் குழப்பமும் தடுமாற்றம் ஏற்படும். அட்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனியால் அவதியுறும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் ஓரளவு நன்மை பெறுவர். செவ்வாய் ஆட்சியாக உள்ளதால் தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்தே இருக்கும். பெண்கள் வைர நகைகளை அதிகம் விரும்புவர். ஒன்பது கிரகங்கள் ஏழு ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இன்றைய நாளுக்குரிய திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம் வேளைகள் அட்டவணையாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. சந்திரா பலம் பெறும் ராசிகளும் சந்திராஷ்டமம் தனியாக ராசி கட்டமாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் செயல்களில் திறனும் வேகமும் அதிகரித்து பாராட்டுக்களை பெறும் இனிய நாளாக அமையும். தன்னிலும் கீழ் உள்ளோரிடம் தயவுடன் பழகுவது உயர்வை தரும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தவர்கள் தரும் ஆலோசனைகளும் அறிவுரைகளும் பேர் உதவி செய்யும். பணியாளர்கள் தம் திறமையால் புகழ் அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, மூன்று மற்றும் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவி பார்ட்னர் தரும் ஆலோசனைகள் வெற்றியை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். குடும்பச் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் வேலையாட்கள் தம் செயல்களால் நன்மதிப்பை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, இரண்டு மற்றும் ஐந்து. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, இன்று மனதில் சுறுசுறுப்பும் செயல்களில் வேகமும் பிறக்கும். இடையூறுகள் இருந்த போதிலும் தொடர் முயற்சியின் பேரில் வெற்றி காணலாம். தொலைதூர சுப செய்தி வந்து கிட்டும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றி நடப்பது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, புது சூழலில் மனதிற்கினிய நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பயணங்களும் சுப செலவுகளும் உண்டு. இறை அனுகிரகம் பரிபூர்ணமாய் கிட்டும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, மூன்று மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று மனதில் உற்சாகம் பிறக்கும். தேக பலமும் மனோபலமும் அதிகரிக்கும். இறை சிந்தனை, இறை வழிபாடு மூலம் அமைதியும் ஆனந்தமும் பெற முடியும். சுப செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை தாமே ஆற்றுவது நலம் சேர்க்கும். கர்ம வினையும் அறுபடும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி பெருகும். சுப செலவுகளும் பயணங்களும் தோன்றும். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றொன்றாய் நிறைவேறும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, எடுத்த எல்லா செயல்களும் வெற்றியே தரும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பிறரிடம் பழகுவதில் தன்மையும் நிதானமும் கடைபிடிக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரகதியில் உள்ளதால் உடலும் மனதும் படிப்படியாய் நலம் பெறும். ராசிநாதனே ஆறாம் இடத்தில் வலுவுடன் இருப்பதால் தன் செயல்களே தனக்கு பாதகமாய் அமைந்து அதனால் பகை உருவாகும். குழந்தைகள் ஆதரவுக்கரம் காட்டுவர். சந்தோஷமும் பெருகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு சுறுசுறுப்புடன் பணியாற்றி வெற்றி காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, குழந்தைகள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவும் நன்மையும் கிட்டும். தெய்வ பக்தி மேலோங்கும். வழக்கமான பணிகளைத் தவிர புதிய பணிகள் எதனையும் ஏற்க வேண்டாம். பக்தர்கள் படும் இடைஞ்சல்களை களைய இறைவன் மறந்ததே இல்லை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் குறைவின்றி ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் நோகுதல் வேண்டாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பராசக்தி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, ஆற்ற வேண்டிய பணிகளை நன்கு ஆய்ந்து அறிந்து ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் தரும் ஆதரவும் கரிசனமும் நலம் சேர்க்கும். விடாமுயற்சியும் இறை சிந்தனையும் வலுவுடன் இருக்கும். பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற கடின முயற்சி தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, ராசியில் உள்ள சனி பகவான் வக்ரகதியில் உள்ளதால் செயலிலும் சிந்தனையிலும் தடுமாற்றம் உருவாகும். நிதானமான போக்கும் முழு கவனமும் செயலாற்றில் வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கைவிட வேண்டாம். பணியாளர்கள் பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிகொள்ள பேச்சில் நிதானமும் போக்கில் அனுசரணையும் தேவை. உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதரவும் மகிழ்ச்சியும் பெருகும். குழந்தைகள், நண்பர்கள் மூலம் சந்தோஷம் பிறக்கும். செலவுகள், பயணங்கள் படிப்படியாய் குறையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். செல்வந்தனாக தனவானாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஜாதகன் லக்கினம் முதலாய் லக்னாதி தானிருந்த வீடளவும் எண்ணி கண்ட போது தொகை லக்னாதிபனை தொட்டே உடன் எண்ணி கண்ட மனை பாவர் வீடேல் ஏதமுறும் தரித்திர யுகங்களாகும். இனிமையுள்ளோர் வீடாயின் தனவானாவான். ஜாதக அலங்காரம் ஐநூற்றி எட்டாவது பாடல்.
இது நாள் வரை ராஜயோகம் தரும் கிரக அமைப்புகள் எவை என்று கண்டு அறிந்தோம். இன்று முதல் செல்வ நிலை பெறும் யோகங்கள், அதற்குண்டான கிரக அமைப்புகளை தொடராக ஆய்ந்து அறிவோம். தூய அறிவுடையோர்களும் இறை அன்பர்களும் சமூக சேவகர்களும் செல்வத்தை பொருட்டாய் மதிக்காத போதிலும் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை எனும் வள்ளுவ நெறி கொப்ப செல்வ நிலை யாருக்கு உண்டு என்பதை ஜோதிட சாஸ்திர வாயிலாக அன்பர்களுக்கு அறியத் தருகிறோம். முதல் விதி எளிமையான விதி, யாரும் உடனே பார்த்து அறியக்கூடியது, பெரும்பாலும் ஒத்து வரும் விதி. லக்னத்திலிருந்து லக்னாதிபதி அமர்ந்த வீடு எத்தனையாவது வீடு என அறிந்து அந்த வீட்டிலிருந்து அதே எண்ணிக்கையில் உள்ள வீடு சுவர் வீடா பாவர் வீடா என பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்த வீடு சுவர் வீடெனில் தனவான், பாவர் வீடெனில் பற்றாக்குறையாகும், இல்லாமை ஆகும். சுவர் வீடுகள் எவை? மீனம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் மற்றும் தனுசு. பாவர் வீடுகள் மேஷம், சிம்மம், விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம். லக்னாதிபதி லக்னத்திலே அமர்ந்து விட்டால் லக்னாதிபதி சுபரானால் தனபாக்கியம் உண்டு. தனபாக்கியம் பெற்ற நிலையும் பெறாத நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.